Hello friends, good evening. Welcome to my YouTube channel. Tata Electronics Private Limited அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஓசூரில் வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் பார்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அந்த எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து என்னென்ன மெக்கானிக்கல் பார்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற புது கம்பெனி வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட 18,000 உமன் கேண்டிடேட்ஸ் வந்து 80 உமன் லேடிஸ் மட்டும் வந்து கேர்ள்ஸ் மட்டும் ரெக்ரூட் பண்ண மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க 2021இல். ஸோ ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா 300 line and CNC ஆப்ரேட்டர்ஸ்க்காக. Starting salary பார்த்தீங்கன்னா 15,000 rupees salary. Qualification பார்த்தீங்கன்னா +2, அதாவது 12th pass பண்ணியிருந்தாலே போதும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 வரைக்கும். அதே போல் ஒன் மந்த் வந்து எல்லா எக்ஸ்பென்ஸையும் பே பண்ணி ஒரு ஸ்கில் ட்ரைனிங் வந்து ஸ்கில் சானிக்ஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து நம்ம பிஎம்சி டெக் ஓசூரில் வந்து டிப்ளாய் பண்ண போகிறாங்க. ஸோ டாடா ஃபேக்ட்ரி அண்ட் Hosur. அதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்கள் அந்த ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து டாடா ஃபேக்ட்ரியில் ஓசூரில் வந்து ப்ளேஸ் ஆவீங்க. ஸோ யாரெல்லாம் வந்து ட்ரைனிங் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஆஃபர் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வந்து இன்டர்வியூ நடக்குது. யாரெல்லாம் வந்து எலிஜிபிளோ, யாரெல்லாம் வந்து உமன் கேர்ள்ஸ் வந்து +2 முடிச்சிருக்காங்களோ அவங்க வந்து எலிஜிபிள். ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னா 9லேருந்து 3 PM வரைக்கும் நம்ம Hosur PMC Tech Engineering and Polytechnic College கேம்பஸில் நடக்க போகுது. ஸோ மேலும் விவரங்களுக்கு hr@skillsonics.com. அதே போல் கான்டாக்ட் நம்பர்ஸ் ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. 9606934543, அப்புறம் 9606080416. இந்த நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் இன்டர்வியூவை அட்டன் பண்ணலாம். ஸோ உங்கள் வீட்லேயோ இல்லை அக்கம் பக்கத்தில் யாராவது +2 கேர்ள்ஸ் முடித்த கேர்ள்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.